சுவாமிகள் வணக்கம். கடந்த வாரம் கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜில் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது, அந்த பொண்ணு வந்து ₹1500 பணத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள்லாம் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க அந்த பொண்ணை. அந்த பொண்ணு அதனால தான் சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாங்கிறது தெரியல, ஆனால் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. இந்த சூசைட் பண்ணி இறக்குறது ஒரு தீர்வா சாமி ஒவ்வொரு செயலுக்கும்?
அதாவது பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்த உடம்பை யார் உருவாக்குனா? நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சர் பண்ணீங்களா இந்த உடம்பை?
இல்லைங்க சார்.
இல்லை. ஸோ இந்த உடம்புக்குள்ளே உயிர் அப்படிங்கிறது, உயிர் சக்திங்கிறது இருக்குது. இந்த உயிர் சக்தி தான் பல ஆயிரம் பிறவிகள் எடுத்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அணுக்களை சேர்த்து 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 எவல்யூஷனரி ப்ராசஸில் இந்த மனிதனாக வருவதற்கு ஆக எத்தனையோ சிரமப்பட்டு இன்னல் பட்டு தான் நமக்கு இந்த மனுஷ பிறவி வாங்கி கொடுத்துருக்கிறது யாரும் நம்முடைய உயிர். உள்நின்று இயக்கும் சக்தியாக கடவுளாக இருக்கிறது நம்முடைய உயிர் தான். ஸோ நமக்கு அஞ்சாவது அறிவிலிருந்து ஆறாவது அறிவாக நமக்கு உயர்த்தி கொடுத்துருக்கிறது யாருன்னு நம்முடைய உயிர் தான். ஸோ இந்த உடம்புல நம்ம புறக்கல்வியை நாம் எஜுகேட் பண்ணிக்கிறதுக்காக ஸ்கூல்ஸ்க்கு நம்ம போகிறோம், அதுக்கப்புறம் காலேஜஸ்க்கு போகிறோம். ஸோ இது எல்லாமே விஞ்ஞானத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய என்னென்ன செயல்பாடுகள் இருக்குது, நம்மளுடைய சிவிலைசேஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு, கல்ச்சரை புரிஞ்சுக்கிறதுக்கு, விஞ்ஞான அறிவை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கல்வி உபயோகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்க போகும்போது என்னவாகுது? ஆக இது எல்லாமே இந்த உடலை சார்ந்த கல்வி தான். ஸோ ஆன்மாவை சார்ந்த கல்வி இல்லை. ஸோ இந்த உடம்பு சார்ந்த கல்வியை நாம் படிக்க போகும்போது சின்ன சின்ன குறைகள் வரதான் செய்யும். வாழ்க்கைனா குறை இல்லாமல் இருக்குமா? குறை இல்லாமல் இருக்காது. இந்த நீங்கள் சொல்கிற இந்த ஒரு 1500 ரூபாய்க்கு போயிட்டு ஆக நம்ம உயிர் எத்தனை கஷ்டப்பட்டு சேர்த்து இந்த உடம்பு வாங்கி கொடுத்துருக்கு, அதை நாம் மதிக்காமல் மேலே இருந்து கீழே விழுவுறது எந்த விதத்தில் நியாயம் இருக்கும்? ஒன்று, நான் அந்த 1500 ரூபாய் எடுத்திருந்தேன் அப்படின்னா அதை என்னை திருத்திக்கிறது தான் நான் பார்க்கணும். ஐயோ தெரியாமல் என்னுடைய அறியாமையில் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான அப்பாலஜியை நாம் சொல்லி அதை நாம் சரி செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக நாம் வந்து வாழ்க்கையே துறக்கணுங்கிறது இல்லை. வாழ்க்கை இது மட்டும் இல்லை, இந்த பர்பஸ் ஆஃப் லைஃபே நாம் வந்து பிறவி இல்லைங்கிற நிலையை அடையிறதுக்கு தான் இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப். ஸோ அதுக்கு இந்த விஞ்ஞான அறிவை படிக்கிறதுக்கு நமக்கு இந்த ஸ்கூல்ஸ் உதவுது. ஆக நம்ம மெய்ஞானிகள் கொடுத்தக்கூடிய அந்த தத்துவங்களை நாம் உணர்ந்து நாம் அதை படிக்க போகும்போது நம்ம ஆன்ம அறிவு நமக்கு கிடச்சி ஆக பிறவி இல்லாத நிலை கிடைக்குது. அப்போது யாரோ ஒருத்தர் எடுத்திருக்கிறாங்க அந்த 1500 ரூபா. ஆக நம்மளை சந்தேகப்படுறாங்கன்றதுக்காக நாம் வந்து அதை வந்து அவங்க தவறாக எடுத்துட்டாங்கன்னா அது அவங்களுடைய பிரச்சனை.
நான் எடுக்கலப்பா, அவங்க தப்பாக நினைக்கிறாங்க, நினச்சா நினச்சிட்டு போட்டோம், நான் எடுக்கலை அப்படிங்கிறத நாம் விட்டுட்டு போயிடணும் அதை. ஏன்னா வாழ்க்கை இது மட்டும் வாழ்க்கையில், வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் கல்லூரிக்கு அப்புறம் எத்தனையோ சந்திக்க வேண்டியது இருக்குது. வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு வரும், சந்தேகங்கள் வரும், மாமனார் மாமியார் சந்தேகப்படலாம், இல்லை மற்றவர்கள் சொந்தங்கள் சந்தேகப்படலாம், எத்தனையோ விஷயங்கள் நம்மளை சந்தேகப்படலாம். பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் சந்தேகப்படலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துல அதே இதே நிலைகள் வரலாம், எத்தனையோ நிலைகள் வரலாம். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இந்த அப்சக்கல்ஸை நாம் ஓவர் கம் பண்ணி வர்றது தான் வாழ்க்கையை ஒழிஞ்சு, அப்போ இது கோழைத்தனம் தான். கோழைத்தனத்தில் எத்தனையோ உழைச்சி கொடுத்த இந்த உயிரை நம்ம மதிக்காமல் தூக்கி போட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகையினால இந்த உயிர் கட்டிய கோட்டை இந்த மனுஷ உடம்பு, இந்த மனுஷ உடம்பை சிவமாக மதிக்கணும், உயிரை கடவுளாக மதிக்கணும். ஆக நாம் எப்பொழுதுமே தீமைகளை உள்ளே புகாதபடி நமக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உயர்ந்த உணர்வுகளை நமக்குள்ளே எடுத்து ஆக இந்த வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து காட்டணும். அதுக்கப்புறம் இந்த உயிரான்மாவை பிறவி இல்லைங்கிற நிலையை அடைகிறதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை செய்கிறது தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கணுங்கிறத ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் மெய்ஞானிகள் சொல்கிறத நம்ம அர்த்தம் எடுத்தோம்னா இது புரிஞ்சுக்க முடியும்.
நன்றிகள் சுவாமிகள் இந்த விளக்கத்துக்கு.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.